வணக்கம் மக்களே, குறும்பட அனுபவம் சீரீஸ்ல நீங்க நம்ம பார்க்க போற குறும்படத்தோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா கலைஞன். இதோட எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் கவிக்குமார். இந்த குறும்படத்தை என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த டயத்துல சொசைட்டிக்கு தேவையான ஒரு கருத்தையும் கலைஞர்கள் அவங்களோட வாழ்வியலையும் சேர்த்து வச்சு மக்களுக்கு தந்திருக்க ஒரு படம் தான் கலைஞர். ரொம்பவே ஒரு தத்ரூபமா இருந்துச்சு. கலைஞர்களோட வாழ்க்கையில அவங்க படுற கஷ்டத்தையும் இந்த டயத்துல அவங்களுக்கு அப்படி எவ்வளோ வருமானங்கள் அப்படி கிடைக்குதுங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கேள்விதான், அதை பத்தி பேசியிருக்காங்க. மற்றும் முக்கியமா இந்த படத்துல பேசியிருக்க ஒரு விஷயம் feminism, பெண்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள். கட்டாயம் எல்லா பெண்களும், அதுவும் காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு படமா தான், ஒரு குறும்படமா தான் இது அமைஞ்சிருக்கு. ரொம்பவே ஒரு அழகா கொண்டு போயிருந்தாங்க. அதே கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராமா சீன் ஒண்ணு இருக்கும், ரொம்பவே அழகா எடுத்திருந்தாங்க. கட்டாயம் எல்லாரும் பாருங்க. என் பாசத்துக்குரிய அப்படின்னு யூடியூப் சேனல்ல தான் அந்த படம் இருக்குது. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். எல்லாரும் பார்த்துட்டு உங்களோட அனுபவங்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.